ஹாய் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நான் நிற்கிறது வந்து எங்களுக்கு வீட்டு முன்னாடி நிற்கேன். அழகிய மண்டபம். இதுதான் பழைய காலத்து வீடு பாருங்கள். வெயில் அடிக்கிறனால கிளியராக தெரியலை. பெரிய வீடு. நான் பகுதி இடம் கடை வச்சுருக்கனால அது உங்களுக்கு கிளியராக தெரியலை. பகுதி இடம் கடை நல்லா ஜங்ஷன் பக்கம்தான் பாருங்கள், பக்கத்தில் இருக்குது. இந்த சைடமும் ஜங்ஷன் ஃபுல்லாக கடைகள் தான். அழகிய மண்டபம் சிட்டியில் இருக்குது. இதுதான் வீடோட சைடு பாருங்கள். எங்கள் வீடோட சைடு இதுதான். பின்னாடி விலைக்கு போகிற பாதை. ஆனால் இதில் எனக்கு பங்கு கிடையாது, எனக்கு இடம் கிடையாது. ஏன்னா பின்னாடி என்ன மரம் தெரியுது இல்லை, அதில் தான் ஒரு 3.5 சென்ட் எழுதி தந்திருக்கு. வீடு வைக்கணும், எந்த காலம் வைக்க போகிறேன்னோ தெரியலை. இதான் வீட்டோட பின் சைடு. அந்த மோடு தெரியுதா மேலே? அதான் வீடு. இது பின் சைடு இப்படி சுற்றி வரும். இது மாட்டுத்தொழு, மாடெல்லாம் வளர்க்க இடம். இது வீட்டுக்கு பின்னாடி அப்படி போகும். பார்த்தீங்களா? இதுதான் எங்கள் வீடு. ஆனால் எனக்கு பின்னாடி இடம் இருக்குது. ஒரு 3.5 சென்ட் எழுதி தந்திருக்காங்க வீடு வைக்கி. ஏன்னா அந்த மாதிரி குடிச்சிட்டு கிடந்தேன், செத்து போவான், இவனுக்கு கொடுத்தா எல்லாம் விற்று போடுவான் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் இன்னைக்கு நான் எனக்கு இடம் இல்லை, வீடு இல்லை, சும்மா வந்தோம். கிறிஸ்மஸ் இல்லை, சரி சுற்றி பார்ப்போம்னு அதான் உங்கள்கிட்ட காணிச்சிட்ருக்கேன். இப்போ மாடி வந்திருக்கேன் நண்பர்களே. இதான் நான் வாழ்ந்த வீடு, பார்த்துடுங்க. கலகலப்பாக இருக்கும். ஃபுல்லாக ரோடு, வெளியில் கடைகள், மெயினில் தான் இருக்குது, பார்த்துடுங்க. இது வீட்டுக்கு முன்னாடி உள்ள ஒரு கட்டடம். எல்லாம் கடைகள், வீடு, இந்த மாதிரி. பார்த்தீங்களா? அழகிய மண்டபம் ஜங்ஷன் தெரியுதா? இங்கே தான் நான் வாழ்ந்த வீடு. இன்னைக்கு சும்மா அப்படி வந்தேன், உங்கள்கிட்ட பயிரணும்னு தோணுச்சு, பயிரேன். எங்கே போய் இருக்கணும்னு தெரியாமல் இருக்கேன். சும்மா சுற்றி சுற்றியே. வீடு இல்லை, சும்மா சரி வந்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் மாதிரி தான் இருக்காங்க. ஆனால் நான் சும்மா அப்படி வந்து அப்படியே பார்த்துட்ருக்கேன். பழைய ஞாபகங்கள் எல்லாம் வருது. 15 வருஷம் ஆகுது குடியை நிப்பாட்டி. அது வரை இங்கே நான் வரல. சும்மா ஒருக்கா வருவேன். இன்னைக்கு பிள்ளைங்கள கூட அப்படி வந்திருக்கேன். பாருங்கள். ஆமாம், இது கடை. கடை உள்ளே நிற்கும் சும்மா. இது பக்கத்து வீடு. ஹாய் நண்பர்களே, இது பிடிச்சிருந்தா ஒரு கமெண்டில் சொல்லுங்கள், ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். மேலே நிற்கிறது என் மகா தான். மாடிக்கு போனோமா அப்படி பார்த்துட்டாங்க பாருங்கள். அவளுக்கு ஒரு ஸ்டைலை பாருங்கள். பாய் மக்களே.